பிஎல்ஏ மெம்பர்ஸ்க்கு ஒன்னே ஒன்று சொல்றேன், நம்மளுடைய வாக்குச்சாவடி முகவர்களுக்கு, அதாவது நம்மளுடைய சக்தி நம்ம உணரணும். அதாவது கட்சி ரீதியா ஜெனரல் செக்ரட்டரி, அதுக்கப்புறம் பெரிய பெரிய மாவட்ட செயலர்கள் இருப்பாங்க. ஆனா இதோட அதிகமான சக்தியான ஒரு பவர் யார்கிட்ட இருக்குன்னா உங்களிடம் இருக்கிறது, வாக்குச்சாவடி முகவர்களிடம் இருக்கிறது. அதை எப்படின்னு நான் சொல்லிடுறேன். நம்மளுடைய கட்சி தலைவர் மூலயமா நீங்க எலெக்ஷன் கவுண்ட் எலெக்ஷன் நடக்கிற அன்னைக்கு, தேர்தல் நடக்கக்கூடிய அன்னைக்கு, அந்த அதுக்கப்புறம் பிரசன்டேஷன்ல டீட்டெயிலாக நான் சொல்றேன். நான் நடக்கும் பொழுது கரெக்டா வந்து ஓட்டிங் கரெக்டா நடக்கக்கூடியதுன்னு பார்க்கக்கூடிய வலிமை உங்ககிட்ட இருக்கு. கடைசி ரெண்டு மணி நேரம் யாருல ஓட்டு போடலையோ கள்ள ஓட்டு போடுறதுக்கு இன்னைக்கு இருக்க ஆளுங்கட்சி ரெடி ஆயிடுவாங்க. அதை பார்க்கக்கூடிய சக்தி உங்களுக்கு இருக்கு. நீங்க நீங்க மட்டும் அதை அப்ஜெக்ஷன் பண்ணி இல்ல ஓட்டு வந்து தவறா போடுறாங்க அப்படின்னு நீங்க குரல் கொடுத்தீங்கன்னா அன்னைக்கு அந்த மிஷின்ல சீல் வைக்க முடியாது. உடனடியா தலைமையில இருந்து உங்களுக்கு சப்போர்ட் வந்துடும், அட்வொகேட் விங்ல சப்போர்ட் வந்துடும். ஸோ உங்களுடைய உறுதி எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்க இன்றைக்கு புரிந்து கொள்ளுங்கள். ஒரு மாவட்ட செயலாளரோட ஒரு தொகுதியில ஒரு ஓட் நடந்துட்டு இருக்கும் பொழுது உங்ககிட்ட தான் அந்த வலிமை இருக்கு, உங்களுடைய பேனாக்கு அந்த வலிமை இருக்கு. நீங்க சைன் போடல அந்த அந்த பெட்டியில சீல் வைக்க முடியாது. Number one. Number two, counting அன்னைக்கு நீங்க தான் ரவுண்ட் டேபிள் உட்கார்ந்துட்டு இருப்பீங்க, எம்எல்ஏ சார்பாக, தொகுதிகள் சார்பாக, கட்சி சார்பாக. அப்பொழுது கவுண்டிங்ல ஏமாற்றப்பட்டால் அந்த அலுவலர்களோ இல்லை அந்த கட்சியோ ஆளுங்கட்சி மூலியமா ஏமாற்றப்பட்டால் நீங்க அப்ஜெக்ஷன் தெரிவிச்சீங்கன்னா ரிசல்ட்டை டிக்ளேர் பண்ண முடியாது. ஒரு எம்எல்ஏவோட ரிசல்ட்டை டிக்ளேர் பண்ண முடியாத அளவுக்கு உங்களுக்கு வலிமை இருக்கிறதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. அதுதான் வாக்குச்சாவடி முகவர்களுடைய உண்மையான வலிமை. அப்புறம் இப்போ ஒரு தலைவர் வந்து வழிகாட்டுல ஒரு புக்கு கொடுப்பாரு, அந்த பிரசன்டேஷன் போடுங்க. கோவை தெற்கு, கை தூக்குங்க பார்ப்போம். கோவை தெற்கு. ஆ, ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிடுறேன் எப்படி நம்ம வேலை பார்க்கணும் அப்படின்னா, இதுதான் கோவை தெற்குடைய பழைய வரலாறு. பழைய வரலாறு நம்ம வந்து உள்வாங்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்தலில் ஒவ்வொரு பூத் வைஸா உங்களுடைய தொகுதியில எலெக்ஷன் கமிஷன் அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க எவ்வளவு வாக்காளர்கள், அதில் ஆண் பெண் என்ன, இளைஞர்கள் என்ன அப்படிங்கிற லிஸ்ட் நீங்க எடுத்துக்கலாம். நான் வந்தவொடனே பார்த்தேன், உங்க கையில ஃபோன் இல்லை, அண்ணா ஒரு நோட் பேடை வச்சுட்டு ஒரு ஹேஷ்டேக் போட்டீங்க பாருங்க, எல்லாரும் சேர்ந்து Vijay C M T V K for T N. இந்த பாருங்க, ஒரு புக்லயே நீங்க எழுதிட்டீங்க.